நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. இன்றைக்கு நம்ம கர்மமும் மறுபிறவியும் அப்படின்ற தலைப்பு கீழே பார்க்க போகிறோம். எதுக்கு நம்ம மறுபிறவி எடுக்கிறோம்? சில ஆசைகள் இருக்கலாம், இல்லைன்னா நம்ம முடிக்க வேண்டிய கடமைகள் நம்ம தவறி இருப்போம், அதுக்காக இருக்கலாம். ஐயன் மாமுனிவர் அகத்தியர் சொல்கிறாங்க, தான் இந்த ஜென்மத்தில் ஆசைப்பட்டதை அடைய முடியாத அல்லது முடிக்க முடியாத நிலை இருந்தால் மறுபிறவியில் அதை அடையும் வாய்ப்பு தரப்படுகின்றது. ஆனால் அவனுடைய ஆத்மாவோ பந்த பாசத்திலிருந்து தன்னை விடுவித்து மறுபடியும் பரமாத்மனை சேர ஆசைப்படுகின்றது. ஜீவாத்மன் பரமாத்மனின் உள்ளிருந்து வெளிப்பட்ட ஒரு சிறு துளி ஆகும். இத்தகைய ஆத்மா பரபிரம்மனின் ஒரு அம்சமானதால் அது தர்மத்திற்கு அப்பாற்பட்ட மனித செயல்களுக்கு இணங்காமல் கர்மாக்களில் இருந்து விடுபட்டு தான் பிறந்த வழியில் பின் சென்று பரமாத்மனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்பதுதான் ஜீவாத்மனின் ஆசை. உலக மக்களுக்கு இதை புரிந்து கொள்ளும் இச்சை இப்பொழுதெல்லாம் இல்லை. ஏன் இல்லைன்றாங்க? நம்ம மாயையில் அகப்பட்டு இருக்கோம். பொருள் தான், சுகம்தான், நல்லா சாப்பிட்றது தான், நல்லா ஊர் சுற்றி பார்க்கறது தான், நல்லா கேளிக்கை கூத்து அப்படி தான் இருக்கிறோம். இருக்கணும், ஆனால் இது மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இதுதான் அஞ்ஞானம் அல்லது மாயை என்று நாம் சொல்கின்றோம். அதாவது உண்மையாக நான் யார், எங்கிருந்து வந்தேன், எதற்காக பிறந்தேன், இறந்ததும் எங்கே போக வேண்டும் என்பதை பற்றி வெகு சிலர் தான் சிந்திக்கின்றனர். குழந்தை பிறந்த போது புனிதமாகத்தான் பிறக்கின்றது. பிறக்கும் போது எத்தகைய தவறுகளையும் செய்யாமல் பிறக்கின்றது. விழிப்பு வந்ததும் தன் சுற்றிலும் இருக்கும் பொருட்களை பற்றியும் தன் பஞ்சேந்திரியங்களின் மூலமாக இந்த உலகத்தையும் தனக்கு அறிமுகப்படுத்திக் கொள்கின்றது. குழந்தை வளர வளர தன் தாய் தந்தையர்களால் குடும்பத்திலும் வெளி உலகத்திலும் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்து கொள்கின்றது. நாம் நடக்கும் பாதையில் தான் குழந்தையும் நடக்கும். புத்தி வளர்ந்ததும் தான் நடக்கும் பாதையில் நெருப்பையும் வைத்து தண்ணீரையும் வைத்து நட என்றால் அவ்விரண்டையும் விட்டு புவியில் தான் நடக்கும். பிறந்து வளரும் போதே பெரியோர்களும் சுற்றத்தாரும் படித்தவர்களும் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்களை மனதில் உட்கொண்டு வெவ்வேறு கர்மங்களை செய்து வருகின்றது. வளர்ந்து வளர்ச்சி பெற்ற பின் தன் உள்குணத்தாலும் தன் உள்ளடங்கிய எண்ணங்களாலும் நடக்கும் விஷயங்களில் இஷ்டப்படி நடக்க முற்படுகின்றது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம குழந்தையா இருந்திருப்போம். அப்போது சில விஷயங்கள்லாம் நம்ம பெரியோர்கள், சான்றோர்கள், பெற்றவர்கள் அவங்க மூலமாக நம்ம பார்த்து சொல்லி கொடுத்ததெல்லாம் நம்ம கேட்டு வளர்ந்துருப்போம். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வெகு சிலர் தான் குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை கண்டிப்பாக அவங்கள நடைமுறைப்படுத்துகிறாங்களா அப்படின்னு பாருங்கள். குழந்தைகளுக்கு எப்பயுமே தெய்வ சிந்தனை, அறம், தர்மம் சொல்லி கொடுங்க. இதெல்லாம் என்ன நீ ஒரு ஓல்ட் சோல் மாதிரி பேசுகிற அப்படின்னு இப்போது இருக்கிறவங்களுக்கு கிரிஞ்சாக இருக்கலாம். ஆனால் அது தப்பு. அவங்க வந்து அறியாமையில் பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட போய் வாதாடவும் சொல்லலை, நான் விரும்பலை, சொல்கிறேன். அதுவும் தப்பு தான். அவங்க அறியாமல் இருக்காங்க. அந்த அறியாமையை பார்த்து நம்ம சிரிக்க தான் வேணும். கடவுள்கிட்ட பிரார்த்திக்கலாம், அந்த ஆத்மாக்கு சீக்கிரம் அந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு. அவ்வளோதான். இது நம்மளோட பார்ட் கிடையாது. நம்ம முதல்ல திருந்துறது தான் நம்மளோட மெயினோட நம்மளோட கோலே அதுதான். முதல்ல நம்மளை சீர்திருத்திக்கணும், அப்புறம்தான் அடுத்தவங்களை சொல்ல முடியும். அதுக்கு தான் ஒரு நல்ல உதாரணம் சொல்லியிருந்தாங்க. அதை கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால தான் இன்றைக்கி நான் கண்டிப்பாக ஒரு சின்ன தொகுப்பாவது போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயனுக்கு ரொம்ப நன்றி. ஐயா வந்து நிறைய மிருகங்களை வந்து உதாரணத்துக்கு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து ஆமை. அது வரும்போது நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து இப்போ வந்து ஃப்ராக் அண்ட் ஃபிஷ்ஷை பற்றி, அதாவது தவளை மீன் பற்றி சொல்லியிருப்பாங்க. ரெண்டுமே கடலுக்குள்ளே தான், தண்ணிக்குள்ளே இருக்கும், அப்படித்தானே? பெருங்கடலை வந்து சாகரசத்தை வந்து நம்ம ஐயா வந்து எப்பயுமே ஒரு பரமாத்மாக்கள் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம எல்லாம் நீர் ஓடைகள், சில பேர் குளங்களாக இருந்திருக்கலாம், குட்டைகளாக இருக்கலாம், ஓடும் நதிகளாக இருக்கலாம். ஆனால் முழுமையாக போய் சேர வேண்டிய இடம் என்னது? பெரிய அந்த கடல் தான், அப்படிதானே? இந்த கடல் வந்து நான் வந்து பரமாத்மாவாக நினச்சிக்கிறேன். இப்போ வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன். இந்த ஃபிஷ்ஷு வந்து எப்பயுமே தண்ணியை விட்டு வெளியே வந்துச்சுன்னா அதுக்கு தெரியும் நம்ம வந்து இறந்துருவோம். எப்பயும் அது வந்து உள்ளே இருக்கும். ஆனால் ஃப்ராக் தவளை அப்படி இல்லை. தவளை வெளியில் வரும், இரையை தேடும், திரும்ப அது உள்ளே போகும், திரும்ப வரும். ஸ்பிரிச்சுவலில் அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது இப்போ என்ன எடுத்துக்கோங்க, இல்லைன்னா யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குது, நான் என்னத்த ஸ்பிரிச்சுவல்லாம் பார்க்குறது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே தோணும். ஆனால் ஆள் மனதில் ஒரு தோணும், வெறுப்பாக இருக்கும், என்னடா வாழ்க்கை, இதுக்கு கடவுள்கிட்டே இருந்துடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த பக்கம் போய் பார்த்தா ஐயோ நம்மளுக்கு இந்த வேலை வேணுமே அப்படின்னு தோணும். ரெண்டுமே ஆசோலேஷனாக இருக்கும். ஆக்சுவலி அதெல்லாம் எல்லாமே மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ உழைக்கணுமா, கண்டிப்பாக அது உன்னோட கடமை, உழ. ஆனால் அதில் பற்றுற்று இரு. என்ன நோக்கத்துக்காக நீ பிறந்திருக்க அதை தீர்க்கமாக செய்ய முற்படு, ஒரு ஒரு டிசிப்ளினாக இருன்னு சொல்கிறாங்க. ஃபிஷ்ஷுக்கு அந்த ஆசோலேஷனே இருக்காது, மீனுக்கு அந்த இது இருக்காது. கண்டிப்பாக அது வெளியே வந்துருச்சுன்னா அது வந்து செத்துரும்னு தெரியும். அதனால ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்க ரொம்ப ஆழ்ந்து தன்னை உணர்ந்து அந்த அறியாமையெல்லாம் போக்கினவங்களுக்கு எப்பயுமே இறைநிலையில இருக்கிறது மட்டும்தான் சந்தோஷம்னு தெரிஞ்சிடும். ஃப்ராகா இருக்கிற நம்மளை போன்ற ஆத்மாக்களுக்கு இன்னும் அது மெருகு ஏற்றணும். நம்ம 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 மனதை கட்டுப்படுத்தணும்னு சொல்றாங்க. நம்ம வந்து ஃப்ராக் மாதிரி இருக்கக்கூடாது. அது மட்டும்தான் நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இதில் பகிர்ந்த விஷயம் என்னன்னா, வாழ்க்கை பெருவெள்ளத்தில் தத்தளிக்கும் ஆற்று நீரை, அதாவது நம்மளோட மனதை அன்பெனும் கயிற்றால் கட்டி நிறுத்தச் சொல்லும் அந்த வரிகள் உனக்கு இப்போது இருக்கும் குழப்பங்களுக்கு சரியான மருந்து. ஏன்னா இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மீனை பற்றியும் தவளையை பற்றியும். மீன் தண்ணீரில் இருப்பதை உணராமலேயே அதில் வாழ்கிறது. அதுபோல இறை அருளிலேயே நாம் மூழ்கி இருக்க வேண்டும். தவளை நிலமா நீரா என்று குழம்புவது போல நீ அலுவலக அழுத்தமா அல்லது ஆன்மீக அமைதியா என்று குழம்பக்கூடாது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா எல்லாரும் இத நம்ம அலுவலகம் மட்டும் சொல்ல வேணாம். இப்போ வீட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நாளைக்கு எனக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு கையில் ரூபா வேணும், அந்த டென்ஷன் இருக்கலாம். இருக்கட்டும், அதுக்கெல்லாம் தேவைதான். அதாவது கொஞ்சம் முன்னமே நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஆனால் நம்மளால் முடியலை. ஓகே, எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நான் இப்படி ஹேண்டில் பண்ணணும். நம்ம வந்து எப்பயுமே ஒரு சமநிலையோடு இருக்கணும். அதாவது மனசை குழப்பிக்கிட்டு அதோட வழிகளில் போக விடாமல் கட்டி நம்ம நிலைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. மாயையில் அகப்படாதீங்க. கண்டிப்பாக நல்லது எது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். உழைக்க வேண்டிய வயசில் கண்டிப்பாக உழைச்சே ஆகணும். எல்லாரும் கிடைச்சிருக்க வேலைக்கும் இருக்கிற இடத்துக்கும் கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்காம இருக்கு. அதனால் மேலும் அடுத்த இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அமையணும்னு நான் இறைவனை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி தாழ்ந்து பணிஞ்சு கேட்டுக்கிறேன். மேலும் நம்ம அடுத்த தலைப்புகளை பார்க்கலாம். நமஸ்காரம்.